வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சிவகங்கையிலேருந்து கங்கை கொண்டன் சோழபுரம், ஸோ அரியலூர் மாவட்டத்தை நோக்கி தான் போய்க்கிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயும் பைக்கில் போவேன். இன்றைக்கி வந்து ஃபேமிலியோடு போகிறதுனால காரில் தான் ஸ்டார்ட் பண்ணி போகிறோம். இது எங்கள் நேட்டிவ் பிளேஸ், எங்கள் ஊர் வில்லேஜ்லேருந்து நாங்கள் கிளம்பி போய்க்கிருக்கோம். ரூட்டு பார்த்தீங்கன்னா மதகுபட்டி, புதுக்கோட்டை, அப்படியே அரியலூர் போகிறோம். அங்கேருந்து பைக்கு கேட்டிருக்கோம் மாமாட்ட. ஸோ அங்கேருந்து பைக் எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து இதுக்கு போகிறோம், கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு. அதான் பிளானு. ஸோ எப்படி அமைதுன்றதை போகிற வழியில் அப்படியே விளாக் பண்ணிக்கிட்டே போகலாம். ஓகே, ஸ்கைலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளியராக இருந்துச்சு. டிரைவருமே செம்மையாக ஓட்டினாப்புல, அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. நாங்கள் போகிற கார் பார்த்திங்கன்னா எர்டிகா நினைக்கிறேன். நல்லா எயிட் சீட்டு தரமாக உட்காந்துட்டு போகலாம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வாங்கணும், விட்டுறக்கூடாது. அது வரைக்கும் போராடுவோம். நம்ம பைக்குமே இன்னும் சூப்பர் பைக்கு அடுத்து மாற்ற பார்க்கணும். ஏன்னா அடுத்தடுத்து நிறையா பிளான்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஓகே, ஒவ்வொன்றா நம்ம வந்து நிறைவேற்ற பார்க்கலாம். ஓகே, இப்போ போய்க்கிருக்க இடம் பார்த்திங்கன்னா மதவட்டிக்கும் எங்கள் ஊருக்கும் நடுவில் உள்ள ரோடு தாங்க இது. நல்லபடியாக போய்க்கிருக்கோம். இந்த ஒரு சைடு வியூவில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அருமையாக இருக்குது. இது ஃபுல்லாக கல்பகுதிகள் கொஞ்சம் அதிகம். சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லை மென்ஷன் பண்ணுறக்கான்னு தான் எடுக்கிறேன். ஓகேங்க, நம்ம அப்படியே சித்தன் போக்கு சிவன் போக்காட்டம் போயிட்டே இருப்போம். அங்கே போயிட்டு அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தோட சிற்பக்கலையை பற்றி சொல்கிறேன். இங்கே வந்து நம்ம எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணுவோம் வேண்டியதான். வரலாறு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க. ராஜராஜ சோழன் வந்து நம்ம பெரிய கோயிலை கட்டியிருக்காப்புல. அவங்களோட புள்ள வந்து ராஜேந்திர சோழன் வந்து கங்கை கொண்ட சோழபுரனை கட்டியிருக்காப்புல. இதில் என்ன டிஃப்ரெண்ட்டு, அவங்களுக்குள்ள பாகுபாடு வந்துடக்கூடாது அப்படின்னா, அதோட அடி ஹைட்டு வந்து இரநூத்தி பதினாறு, இது நூற்றி எண்பது அடி தான். ஏன்னா ரொம்ப அது தாழ்ந்து இருந்துடக்கூடாது, அப்பா கட்டினது வந்து நம்ம கட்டுறதை விட பெருசாக இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு இது, அந்த ஒரு தன்னடக்கத்தோடு பண்ணுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் பண்ணியிருந்திருக்காப்புல. ஆனால் உள்ளே உள்ள கருவறையில் உள்ள சிவன் வந்து ரொம்ப பெருசுங்க. அங்கே இருக்கிறத விட இங்கே பெருசு. அதே மாதிரி ஒவ்வொரு சிற்பங்களையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா நோட் பண்ண முடிஞ்சிச்சு. ஓகே, அப்படியே ஒவ்வொன்றா நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ கரெக்டாக போய்க்கிருக்கிறது திருச்சி ரோடு, அந்த கல்லணை அந்த ஆற்று பகுதி இருக்கு இல்லையா, தாமிரபரணி ஆற்று பகுதியா, அந்த பகுதியில் தான் இப்போ போய்க்கிருக்கோம்.
காருமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டாமல் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி தான் ஓட்டுறாரு. ஸோ டிரைவருக்கு ஒரு பெரிய நன்றி. எங்கள் ஊர் டிரைவர் தான். ஸோ சேனல்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து எதுக்காண்டி போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாப்பா அண்ணனுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு, அங்கே போய் பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து நம்ம ஒரே இதாக விலாக் பண்ணி போகலாம், நம்ம பைக் எடுத்துகிட்டு அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ன வரைக்கும் அதான் பிளானு. எவ்வளோ பெரிய டோல்கேட்டு பார்த்தீங்களா? பா, பயங்கரமான ப்ளூயிஸாக தெரிஞ்சு இதாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு டோல்கேட்லேயும் எவ்வளோ அமௌண்ட் வாங்குறான்னு பார்த்துட்டே தான் வந்தேன். நம்ம பைக்காக இருந்துச்சுன்னா நான் அடிக்கடி சொல்கிறது, பா பைக்காக இருந்துச்சுன்னா எந்த ஒரு தொல்லையில் நம்ம ஆட சைடில் போயிடுறோம். காரை கண்டு ஒவ்வொன்றும் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒவ்வொரு இடத்துல முப்பத்தஞ்சு வாங்குறாங்க, ஒவ்வொரு இடத்துல நூற்றி இருபது வாங்குறாங்க. பா சொல்லப்போனால் அதுலேயே ஆயிரம் ஐநூறுரூவா போயிடும் போல இருக்குங்க. அது போக டீசல் கொடுக்கணும், அப்புறம் படிக்காசு கொடுக்கணும், டிரைவரோட ஃபீஸ் கொடுக்கணும், காருக்கார ஓனருக்கு ஃபீஸ் கொடுக்கணும். இதுவே எட்டு ஒம்பது பத்து ரூபா வந்துடுதுங்க நெருக்கி. ஆனால் ஓன் கார் வாங்கினாலும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதும் சிரமந்தான், இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் எவ்வளோ செலவு வருன்றதை சும்மா அதில் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, அப்படியே நம்ம வரலாறு போகலான்னு சொன்னது அப்படியே எங்கேயோ பேசி எங்கேயோ வந்துட்டோம். ராஜராஜ சோழன் வந்து நல்லா போர் புரிஞ்சவர் தான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவரோட இது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மயன்தான் வந்து அப்பா நாலடி பாஞ்சா மயன் எட்டு அடி பாய்வான்ற மாதிரி கடல் கடந்து மலேசியா, இங்கிட்டு லட்சத்தீவு, இந்த மாதிரி வந்து ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் போன ஒரு காலகட்டம். அதனால தான் இவர் வந்து ஒரு கங்கை அந்த ஆற்றுப்பகுதி வரைக்கும் போயிருக்காப்புல. அதுக்கப்புறம் அங்கே உள்ள மன்னர் கொஞ்சம் டேஞ்சரான ஆள் தான். ஏதாவது ஒரு இன்னொரு ஸ்டோரி வரும்போது கூட நான் மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் கங்கை வரைக்கும் போய் ஆண்டுட்டு வந்ததுனால தான் கங்கை கொண்டான் சோழபுரம் சோழன் அப்படின்ற ஒரு பேர் வந்ததே அதில் தான். அது போக வேற என்ன ஸ்பெஷலிஸ்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொற்காலம். அவங்க அப்பா என்ன இதில் வச்சுருந்தாரோ அதே பொற்காலத்தை தான் இங்கேயும் அவர் வச்சுருந்துருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பாண்டிய மன்னர்கள் வந்து சுற்றி உள்ள அரண்மனையை ஃபுல்லாக உடைச்சிருவாங்க. அது பக்கத்தில் உள்ள கோட்டை சுவர், அப்புறம் அவங்க ஸ்பெஷலாக ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க, அது எல்லாத்தையுமே தரமட்டமாக்கிட்டு, ஆனால் ஒன்று மட்டும் விட்டுட்டு போயிடுவாங்க. என்ன அப்படின்னா, கடவுள் இருக்கிற அந்த ஒரு கருவறை கோயிலையும் பெருசாக ஒன்றும் டேமேஜ் பண்ணாமல் சிற்பக்கலையை மட்டும் மூக்கை மட்டும் உடச்சிட்டு போகிற ஒரு பழக்கம் இருக்குது அந்த காலத்தில். அப்போ நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கும் போதே தெரியும் பாருங்கள், ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எதை எதை உடச்சிருக்காங்க, எதை எதை மிஞ்சி இருக்குது. நான் சொல்லப்போனால் நமக்கு இதெல்லாம் மிஞ்சிய பகுதி தான் இப்போ நம்ம போய் பார்க்கவே போகிறேன். அதுக்கு முன்னாடி இதை விட பயங்கரமாக இருந்திருந்திருக்கு. சண்டையில் எப்போயுமே மண்டை உடையிற மாதிரி கட்டளை கட்டளை கல்லையை ஃபுல்லாக உடச்சிட்டு போயிடுறாங்க.
அதுக்காண்டி இவங்க சும்மா இல்லை, சோழ மன்னனும் போய் அங்கே அடிக்க அங்கே இங்கே அடிக்க கடைசி கட்டமாக அடித்தது வந்து தான் பாண்டிய மன்னன். என்னமோ அது அந்த காலத்தில் நடந்தது. இப்போ ஒழுங்காக இருக்கோம்ல, இப்போ அந்த பிரிவினை இல்லாமல் சோழ மன்னன் இந்த மண்ணெலாம் அந்த மண்ணெலாம் பேசாமல் நம்ம நீட்டாக டீசெண்டாக இருக்கோம். எங்கள் ஊருப்பா இது, எங்கள் மண் அப்படின்னு தான் போய்க்கிருக்கு. இப்போ வர மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை எவ்வளவோ கொண்டாடுறோம். எல்லாருமே சுற்றி இருக்க எல்லா மக்களும் வர்றாங்க, கொண்டாடுறாங்க. ஆனால் என்னதான் புராணத்தில் உள்ள கதைகள் இருந்தாலும் நம்மளோட சொந்த கதையை மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க ஜெயிக்குது. இப்போ நான் ஓட்டிக்கிருக்க பல்சர் வந்து மாமோட இது, அதில் தான் போய்க்கிருக்கேன். ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்துட்டோம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் காலடி வைத்து உள்ளே போகிறோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வெயிலுங்க. நான் வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு மணி. ஐயோ என்ன வெயிலுங்கிறிய. செப்பல் not allowed, இங்கேயே அந்த இதுலேயே இப்போ கழட்டிடணும் போல். ஸோ சைடில் ஏதோ ஒரு பெரிய கிணறு பகுதி மாதிரி இருந்துச்சு சைடில். சரி ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு அப்புறம் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறேன். இங்கேருந்து பார்க்கும்போது அதோட அழகு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தென்னை மரத்தோட அந்த சன்லைட்டு, கோபுரத்தோட நூற்றி எண்பது அடி கோபுரத்தின் அந்த கம்பீரம், பா என்ன ஒரு அழகு. இங்கே வந்தோடதாங்க கொஞ்சம் குளுமையாக இருக்குது. பா என்ன வெயிலுங்கிறிய, வெயில் காலத்தில் வந்துடாதீங்க என்னோடய அட்வைஸு. முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் மேலே வர பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ சைட்லேருந்து பார்க்கும்போது வியூ சூப்பராக இருந்துச்சு. இது கொடிமரம், நந்தி சிலை, அதோட சேர்த்து அப்படியே ஒரு வியூ பாயிண்ட்டாக எடுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நல்லா இப்போதைக்கு நல்லா பராமரிப்புலாம் நல்லா இருக்குங்க. அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. சைடில் பார்க்குறது ஃபுல்லாக உடஞ்சதுங்க. நமக்கு மிஞ்சி இருக்கிறது நம்மளோட கோவில் மட்டும்தான், இங்கே மட்டும்தான் இருக்குது. இங்கே சைடெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதுக்கு எல்லாமே ஏதோ தாக்கப்பட்டது மாதிரியே இருக்குது. இது ரொம்ப பயங்கரமாக கட்டினதால உடைக்க முடியலையோ என்னமோ, இல்லை நான் சொன்ன மாதிரி தமிழர்களுக்கு இந்த கோவில் மிஞ்சணும், அதனால் அந்த கருவறை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றக்காண்டி விட்டுட்டு கூட போயிருந்துக்கலாம். ஸோ எனி திங்ஸ் எது வேணால் இருக்கலாம், அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஓகே, நம்ம அப்படியே பார்த்துட்டே போகலாம். இதெல்லாம் செவற்று பகுதி, கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதாக இருக்கும் பார்த்தீங்களா. இதில் உள்ள உள்ள கல்லை பற்றி மென்ஷன் பண்ணுறேன். அங்கேயே அதே மாதிரி தான் நடந்திருக்கு. பெரிய கோவிலே அதே தான். வெயில் அடிச்சுன்னா உள்ள குளுமைத்தன்மையாக இருக்கும், வெளியில் ரொம்ப குளுமைத்தன்மையாக இருந்துச்சுன்னா வெத வெதப்பாக நம்மளுக்கு உடம்பு தாங்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு க்ரியேட்டிவிட்டியாக சொல்ல எப்படி சொல்கிறது, அதை அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறது அந்த கல் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல் பகுதி இப்போ இங்கே கிடைக்குதுன்றதெல்லாம் நமக்கு தெரியலைங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே வாங்க. விநாயகர் இருக்காப்புல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இதோட கட்டிடக்கலை ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட்டுங்க, டோட்டலி டிஃப்ரெண்ட். அங்கே இருக்கிறது வேறு, இங்கே இருக்கிறது வேறு.
ஆனால் அங்கே யார் கட்டின இன்ஜினியர் தான் இங்கேயே அந்த குஞ்சரம் என்ற இன்ஜினியர் தான் இங்கேயும் கட்டியிருக்காப்புல. ஆனால் சொன்னது வந்து என்னென்னா, எங்கள் அப்பாவோட ரொம்ப மிஞ்சிடக்கூடாது, ஆனால் நுணுக்கமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு நோக்கத்தோடு கட்டியிருக்காரு. ஓகே, இதுலேருந்து அப்படியே கீழே இறங்கி சைடில் காமிச்சாதான் எனக்கு அந்த சைடு இதுக்கு தெரியும். ஓகே, இப்போ அப்படியே சைட்லேருந்து காமிக்கிறேன். என்றைக்குமே அந்த சைடோட இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இவங்க கரெக்டாக தான் கட்டியிருக்காங்களா இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எதுவும் தவறு செஞ்சுருக்காங்களான்றது சைட்லேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இது காளியோட சிலைங்க. எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? வா, பயங்கரமான ஒரு தோற்றத்தில் இருக்குல்ல. நம்ம அது பக்கத்தில் நின்றோம்னா நம்ம ஏதோ சின்ன பயமாக நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பயங்கரமான ஒரு லுக்கோடு இருக்குங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பல் வந்து ஒரு பல் கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி இருக்குங்க இந்த சிலையில். அதை அதை மட்டும் தான் நல்லா கவனிக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா ஏறிலாம் பார்க்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு கோபுரம் நல்லா ஃபுல்லாக மேலே தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, பக்கத்தில் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வாட்டிங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பாதையோட அந்த போகிற இது பெரிய ஒரு கிணறு இருக்கும். அதோட என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருந்துச்சு. ஓகேங்க, நான் சொன்ன மாதிரி சைடில் பார்த்தா தான் கோபுரத்தோட அழகும் அவங்க கரெக்டாக கட்டியிருக்கான்றதையும் பார்க்க முடியும். இதில் வந்து ஓரளவுக்கு வரைக்கும் கோபுரம் போதுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கம்பீரத்தன்மை இல்லை, கோபுரமாக போய்க்கிருக்கு. ஒரே ஸ்ட்ரைட் லைனாக இல்லை. அதனால இதில் கணிக்க முடியுது ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு. ஓகே, அப்படியே பின்புறமாக போயிட்டு அப்படியே சுற்றி வர ஆரம்பிக்கலாம். இங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லோரும் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன பிள்ளைகள்லாம் நல்லா விளாண்டுக்கு தான் இருக்குது. அதர் ஸ்டேட் ஆளுங்களும் அதிகமாக தான் இருக்காங்க. அதே மாதிரி நானும் ரொம்ப ஹிஸ்ட்ரியெல்லாம் ரொம்ப படிச்சுட்டுலாம் வந்து பேசலை. நான் மோட்டோ விலாகர் தான். ஆனால் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை வச்சு தான் நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிருக்கேன். இன்னும் போக போக நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். என்னோடய முழு வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணி கொஞ்சம் ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணுறேன். நிறையா பேர் சொல்லியிருக்காங்க வாய்ஸ் ஓவர்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக வேணும்னு. ஸோ அதுக்கேற்ற மைக்கெலாம் வாங்கி கண்டிப்பாக சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிடறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்க இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாகவே நல்லா ஒரு கம்பீரமாக இருக்க ஒரு கோபுரத்தை தான் பார்த்துக்கிருக்கோம். ஆனால் மர்மங்கள் நிறைஞ்சது நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை ஃபுல்லாக எல்லாமே பூட்டி வச்சுருக்கறனால நம்ம உள்ளே போய் அந்த மர்மத்தெல்லாம் பார்க்க முடியாது. சில பேர் இன்னும் த்ரில்லிங்காக போடணும்னு சொல்லும் போது அதுக்குள்ளே போகணுன்னு தான் தோணுது. ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக அப்புறப்பட்டது மாதிரி உள்ளே போனோம்னா அப்புறம் அவங்க பிடிச்சி போட்டாங்கன்னா அப்புறம் டி டிடிஎஃப் வாசன் மாதிரி கிடக்க வேண்டியது. அதனால் கொஞ்சம் அமைதியாக தான் பார்த்துக்கிட்டு போகிறேன். இங்கே கீழே பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி சிலை மாதிரி இருக்குது. கொஞ்சம் சுத்தம் இல்லாத மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் சுத்தம் படுத்தினா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக கல் சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குல்ல, ஏதோ ஒரு அனிமேஷன் வீடியோ பார்க்குற மாதிரி இருக்குது. இதெல்லாம் அப்படியே ரியலாக அந்த காலத்தில் எப்படி கட்டியிருந்துருக்காங்களோ, எந்த ஒரு தொழில்நுட்பமும் வளர்ச்சி இல்லாத காலத்தில் இப்போ நம்ம பார்க்குறதுக்கு இவ்வளோ அற்புதமாக இருக்கிற ஒரு கட்டிடக்கலையை பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளால் இப்படி ஒரு ஒரு கட்டிடக்கலையை மிஞ்சி இருக்குது பார்த்தீங்களா. இனிமேல் நம்ம பத்திரமா பார்த்துக்குவோம். இனிமேலாம் அந்த போர்லாம் நம்ம வந்து என்றைக்குமே வெள்ளைக்கொடி காமிக்கிற ஆள் தான். அதனால் இந்தியா வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் போருக்கெலாம் வந்துடாது. அதனால் நம்ம இதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கலாம். அப்படியே சைடில் காமிக்கிறேன். இங்கிட்டலாம் வந்து ஒவ்வொரு சிலைகளாக செஞ்சுருக்காங்க. யாழி யாழின்னு சொல்லிட முடியாது, நாசித்தலைன்னு சொல்லுவாங்க. சிவன்கிட்ட வரவாங்கன்னு ஒரு நாசித்தலை, அதுதான் இங்கே வந்து ஃபுல்லாகவே அதிகமாக இருக்குங்க. ஃபைனலாக இந்த கீழேருந்து கொடிமரத்தை காமிக்கிறேன். ஏன்னா கேமரா அலோடு இல்லை மாதிரி போட்டுருந்துச்சு. அதனால தான் நான் சரி கொஞ்சம் பயந்துக்கிட்டு அவங்ககிட்ட கேமரா பறிச்சிட்டா என்ன போச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராப்பராக பார்த்து எடுத்தேன். ஓகே, இப்போ நம்ம நோக்கி வர்றது வந்து சிங்கப்பாதை. இதெல்லாம் நான் பார்க்கும்போது எங்கடா இருக்குது இந்த கோயில் அப்படின்னு யோசிச்சேன். இப்போ கடைசியாக பார்த்தா நானே அங்கே வந்துட்டேன். இதுக்குள்ளே தாங்க போகிற பாதை. கரெக்டாக இதுலேருந்து போனோம்னா அங்கே பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, பெரிய கிணறு. அதோட பாதை இதுக்குள்ளே போய் தான் போய் இது பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொரு தியரில் என்ன சொல்கிறாங்கன்னா, ராணி வந்து குளிக்கிறதுக்கு இடம், மறைவான இடம், அவங்க குளிச்சுட்டு போகிற இடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் இது ஒரு பாதை. ஆனாலும் இங்கேருந்து பார்த்தாலும் கிணறு சரியான பெருசுங்க. எத்தனை தண்ணின்னு பாருங்கள். தண்ணி இருக்குங்க, ஆனால் தண்ணி இருக்குது. என்னோடய இதையும் கேமரா கொஞ்சம் நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். தண்ணி எவ்வளோ அழகாக இருக்குது, கிளியராக இருக்குது பார்த்தீங்களா? ஓகேங்க. ஸோ இங்கேருந்து நாசி தலையோட அந்த சிங்க பாதையோட காமிச்சது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பயங்கரமாக சுடுதுங்க. என் காலை பார்க்குறதுனே தெரியும், பயங்கரமான ஹீட்டு. முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் வர பாருங்கள், இல்லைன்னா எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறது கொஞ்சம் சிரமந்தான். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு கிளம்பி போயிடுவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் டயத்தில் வாங்க. நட சாத்தி தான் இருக்குது. நாலு மணிக்கு மேலே தான் ஓப்பன். அதனால் நாலு மணிக்கு மேலே வர்றது பெஸ்ட்டான டைம். உங்களுக்கும் வந்ததுக்கு ஒரு ஒர்த்தான இடமாவும் இருக்கும். இங்கேருந்து நந்தி சிலை, அப்பா கட்டின நந்தி சிலையை விட இது பெருசுன்னு சொல்லிட முடியாது, சிறுசுன்னு சொல்லிட முடியாது, நல்லா தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு கல் வடிவில் இதோட தோற்றத்து வேறு. அங்கே இருக்கிறது பிளாக் கலரில் ஒரே கல்லில் செஞ்ச மாதிரி சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்றது எனக்கு தெரில, பார்க்கலாம். இங்கே மெயினாக அந்த காளி சிலையை காமிச்சிடுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதோட பல்லோட ஷேப்லாம் நல்லா தெரியுதுங்களா?
ஆனால் ஒவ்வொரு சிலையெல்லாம் நல்லா நோட் பண்ணிட்டே வந்து மூக்கு உடச்சி தான் வச்சுருக்காங்க. பாண்டிய மன்னர் சும்மா இருக்க மாட்டீங்க, நீங்களும் சும்மா இருந்திருக்கு நீங்களும் சும்மா இருந்திருக்க மாட்டீங்க. நீங்களும் உங்கள்கிட்டதுனால தானே அவங்க வந்து அடிச்சிருப்பாங்க. சும்மா இருக்கணும் ஏன் அடிக்க போகிறாங்க? ம் ஓகேங்க. ஓவராலாக இந்த வீடியோவில் வந்து எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வரைக்கும் வந்து இங்கே பைக் எடுத்து கங்கை கொண்ட சோழபுரத்தை பார்த்தாச்சு. இனிமேல் நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட பிளானே வேறு, லடாக்கு அதர் கண்ட்ரிஸ் போகிறது தான் நம்மளோட பிளானு. அதனால் இதெல்லாம் நம்ம ஊரை உள்ள ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அப்புறம் போகலான்றதான் என்னோடய முழு பிளான். ஓரளவுக்கு நல்லா கவர் பண்ணிட்டேங்க. இனிமேல் நம்ம வந்து அடுத்து பெரிய ரைடு தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். போயிட்டு வரேன், பாய்.